அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தா, ப்ளஸ் டூ வேதியியலில் வந்து போன வீடியோ கிளிப்பில் பார்த்தது தான். அந்த யூனிட் டுவெல்ல வந்து carbonyl compounds and carboxylic acids அப்படிங்கிற பாடத்தில் வந்து இந்த கார்பாக்சிலிக் ஆசிட்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து அதனுடைய டெரிவேட்டிவ்ஸ், சரியா, அதனுடைய பெறுதிகள் என்னது அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து அமில குளோரைடு, சரியா. இந்த அமில குளோரைடில் அசிட்டைல் குளோரைடு தான் கொடுத்துருக்கு நம்ம புத்தகத்தில். இந்த அசிட்டைல் குளோரைடுடைய தயாரித்தல் பார்க்கணும். அப்புறம் அதனுடைய இயற்பியல் பண்புகள் கொடுத்துருக்கு, அப்புறம் அதனுடைய வேதியியல் பண்புகள் கொடுத்துருக்கு. இதை மட்டும் நம்ம இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிப்பரேஷன் ஆஃப் என்னது acetyl chloride. Preparation preparation of acid chloride. அதில் பர்டிகுலராக என்னது அசிட்டைல் குளோரைடு. ஓகே, அதாவது வந்து என்னது அமில குளோரைடு தயாரித்தல், அமில குளோரைடு தயாரித்தல், சரியா. அமில குளோரைடு தயாரித்தல் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து தெரியும் அசிட்டைல் குளோரைடு தான் நான் தயாரிக்க போகிறேன். அசிட்டைல் குளோரைடு ஃபார்முலா வந்து C H three C double bond O C L. Acetic ஆசிட்லேருந்து தயார் பண்ணுவோம். அசிட்டிக் ஆசிட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் தான் அசிட்டிக் அமிலம். இப்போ என்னது அசிட்டிக் அமிலம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது வந்து பிசிஎல் த்ரீ ரியாக்ட் பண்ணலாம், அசிட்டிக் அமிலத்தை பிசிஎல் த்ரீ ரியாக்ட் பண்ணலாம், P C L five phosphorus pentachloride react பண்ணலாம், S O C L two thionyl chloride react பண்ணலாம். எல்லாமே என்னது என்ன தரும் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து அமில குளோரைடு அசிட்டைல் குளோரைடு தான் தரும். அமில குளோரைடு எது தருது? அசிட்டைல் குளோரைடு தான் தருது. நம்ம நம்ம ரெண்டு ரியாக்ஷன் மட்டும் எழுதி பார்ப்போம். இப்போ பிசிஎல் ஃபைவ் ரியாக்ட் பண்ணி பார்ப்போம். பாஸ்பரஸ் பென்டா குளோரைடு வந்து அசிட்டிக் அமிலத்தோட எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். சரிங்களா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஓஹெச் தான் ரியாக்ட் பண்ணும். சிஎல் சிஎல் அப்புறம் என்னது பிசிஎல் த்ரீ, சரியா? அப்போ என்ன கிடைக்கும்? என்னது சிஎல் த்ரீ சிஓ சிஎல், சரியா? அப்போ சிஹெச் த்ரீ சிஓசிஎல் அப்புறம் என்னது P O C L three plus P O C L three அப்புறம் என்னது ஹெச்சிஎல் அப்புறம் என்னது ஹெச்சிஎல், சரியா? ஸோ இந்த மாதிரி கிடைக்குது. இந்த இது வந்து one of the best method. எதனால அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் வந்து வாயுக்களாக வெளியே போகுது, அதான் முக்கியமானது. இப்போ பாருங்க, அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா சல்பியூரல் குளோரைடு வச்சு எழுதுவோம். சிஓஓ உன் புத்தகத்தில் இதுதான் கொடுத்துருக்கு, நான் டெக்ஸ்ட் புக்கில். ஆமாம், எஸ்ஓசிஎல் டூவோட ரியாக்ட் பண்ணுறோம். எஸ்ஓசிஎல் டூ நல்லா கவனிங்க, இந்த இதை இப்படி பிரிக்கணும். இப்படி பிரித்து சிஎல் சிஎல் அப்புறம் என்னது எஸ்ஓ. அப்போ என்ன கிடைக்குது? என்னது C H three C O C L அப்புறம் என்னது S O two plus S O two plus என்னது ஹெச்சிஎல். இதெல்லாம் வாயு நிலைமையில இருக்கு. கேசியஸ் ஸ்டேட்டாக இருக்கிறனால இதெல்லாம் சீக்கிரமா என்ன செய்யும்? எவாபரேட் ஆகி வெளியே போயிடும். அப்படி வெளியே போகிறதுனால நமக்கு எது மட்டும் தான் கிடைக்குது? அசிட்டைல் குளோரைடு மட்டும் தான் கிடைக்குது. அப்போ அசிட்டைல் குளோரைடு ப்ரிப்பேர் பண்ணதுக்கு இது வந்து one of the suitable method, ஒரு எளிமையான முறை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அசிட்டைல் குளோரைடு இயற்பியல் பண்புகள் ஒன்று புத்தகத்தில் கொடுத்தது. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த அசிட்டைல் குளோரைடை வந்து திறந்து வைக்கும்போது ஓப்பன் பண்ணி வச்சா இது வந்து காற்றோடு ரியாக்ட் பண்ணுது. காற்றில் உள்ள ஈரப்பதத்தோடு ரியாக்ட் பண்ணி நமக்கு வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கேஸை தர்றதுனால என்னது வெளி புகையை உண்டு பண்ணுகிறது, வெளியே புகையை தருகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம நீரில் கரையாது. என்ன செய்யல, இது நீரில் கரையாது. ஆஹ் என்னது அதிக அளவு நீராட்பகுத்தின் போது கரைகிறது அப்படிங்கிறது நம்ம என்ன இயற்பியல் பண்புகளை வந்து கொடுத்துருக்கு. மெதுவாக தான் கரையும். சரியா? அதாவது நீரில் கரையாது, அதிக அளவு நீராட்பகுத்தல் பண்ணால் நமக்கு என்னது மெதுவாக கரையுது. என்ன அப்போ வந்து இயற்பியல் பண்புகளில் வந்து இது வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் நீருடன் வினைப்பட்டு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கேஸை தர்றதுனால வெளியே புகையை உண்டு பண்ணுகிறது. அப்புறம் என்னது நீர்ல கரையவில்லை, அதிக அளவு நீராட்பகுத்தலின் போது மெதுவாக கரையுது. ஓகே, இப்போ வேதியியல் பண்புகளை நம்ம பார்க்கறோம். ஃபர்ஸ்ட் வந்து நீராட்பகுத்தல் பார்த்தோம், வேதி பண்புகள். சரியா? கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், வேதி பண்புகள், கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். அதில் வந்து நீர், ஆல்கஹால், அமோனியா அது வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். அமில குளோரைடுக்கு இருக்கும், அப்புறம் என்னது எஸ்டருக்கு இருக்கும், சரியா, அமைடுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து ஜென்ரலான கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் வாட்டரோடு ரியாக்ட் பண்ணுறோம். இப்போ அசிட்டைல் குளோரைடு வந்து நீராட் பகுத்தல், ஃபர்ஸ்ட் ஒன் நீராட் பகுத்தல் பண்ணால் என்ன கிடைக்கும்? அசிட்டைல் குளோரைடு. இது வந்து எல்லா ரியாக்ஷனுக்கும் ஃபர்ஸ்ட்டு நீராட் பகுத்தல்னா இப்போ அசிட்டைல் குளோரைடு எடுக்கணும். என்னது ஹைட்ரோலைசிஸ், ஹைட்ரோலைசிஸ். சரியா? நீராட் பகுத்தல். சரியா? ஹச் அப்போ என்ன கிடைக்கும்? என்ன வெளியே போதும்? Hydrochloric acid gas, C H three C O H. சரியா? அப்போ அசிட்டிக் அமிலம் கிடைக்கும். C H three C O O H plus என்னது ஹெச்சிஎல் கேஸ். இது வந்து நீராட் பகுத்தல். அப்போ எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீருடன் வினை வந்து நம்ம எல்லாத்துக்குமே எழுதலாம். சரியா? நெக்ஸ்ட் ஒன்று வந்து ஆல்கஹாலுடன் வினை, அது எஸ்டர் தரும். ஆல்கஹாலுடன் வினைப்பட்டால் என்ன கிடைக்கும்? எஸ்டர் தரும். ஆல்கஹாலுடன் ரியாக்ஷன் வித் ஆல்கஹால். சரியா? ரியாக்ஷன் வித் ஆல்கஹால்ஸ். அப்போ இந்த நீரும் ஆல்கஹாலும் நம்ம நினைச்சணும் எல்லாத்துக்குமே எழுதி பார்க்கணும். ஆல்கஹாலை நம்ம இங்கே என்ன ஆல்கஹால் எடுக்கலாம்? எத்தில் ஆல்கஹால் எடுக்கலாமா? நம்ம விருப்பம் தான். சரியா? ஸோ அப்போ எத்தில் ஆல்கஹாலோட ரியாக்ட் பண்ணுவோம். அப்போ அசிட்டைல் குளோரைடு எஸ்டர் உண்டு பண்ணுது. சிஓ சிஎல் ப்ளஸ் ஆல்கஹால், அதை எப்படி எழுதலாம்? C two H five O H. சரி, எத்தில் ஆல்கஹால். இது வந்து அசிட்டைல் குளோரைடு, இது பேர் என்னது? எத்தனால் அப்படின்னு பேர். சரியா? பாருங்க, என்ன வெளியே போதும்? ஹெச்சிஎல். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க. அப்போ C H three C O O C two H five plus என்னது? ஹெச்சிஎல். இது என்னது? Ethyl acetate. இப்போ என்னது? Ethyl acetate. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் நம்ம வந்து எழுதி பார்க்குறது என்னன்னு பார்த்தா நீராட் பகுத்தல். சரியா? எத்தில் அசிட்டேட்னா எத்தில் அசிட்டேட். இப்போ ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் வந்து நம்ம எழுதி பார்க்குறது என்னது அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நீருடன் வினை எழுதி பாருங்க. எல்லாத்துக்குமே இந்த கார்பாக்சிலிக் அமில பிரதிகளுக்கு வந்து எழுதி பார்க்குறாங்கன்னா ரெண்டாவது நம்ம எதை எழுதி பார்க்கணும்? ஆல்கஹாலுடன் வினை எழுதி பார்க்கணும். ஆல்கஹாலுடன் இந்த அமில குளோரைடு வினை வரும்போது எஸ்டர் தருது, நீருடன் வினைபெறும்போது அமிலத்தை தருது அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சுக்கணும். சரியா? நெக்ஸ்ட் மூவ்ஸ் டு அமோனியாவுடன் reaction, then primary amine secondary amine reaction பார்க்கணும். ரியாக்ஷன் வித் அமோனியா மூணாவது reaction with ammonia. Okay, N H three அமோனியாவுடன் வினை, அமோனியாவோட எப்படி வினை புரிய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அசிட்டைல் குளோரைடு எழுதுங்க, C H three C O C L. இந்த அமோனியாவை நான் எப்படி எழுதலாம்? ஹெச் என்ஹெச் டூ இப்படி எழுதணும். ஞாபகம் வச்சுங்க, இது முக்கியமானது. அமோனியாவை நம்ம எப்படி எழுதுறோம்? ஹெச் என்ஹெச் டூன்னு எழுதிட்டு நமக்கு என்ன வெளியே போவோம்? ஆ get C H three C O N H two amide கிடைக்கும். அமைடு ப்ளஸ் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். இது பேர் என்னது? அசிட்டமைடு. இது பேர் என்னது? அசிட்டமைடு. அப்போ அமோனியாவுடன் வினைபுரியும் போது நமக்கு என்ன கிடைக்குது? அசிட்டமைடு கிடைக்குது அப்படிங்கிறது தெரியும். சரியா? இப்போ ஓரினிய ஈரணிய அமீன்களுடன் எப்படி வினைபுரியுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? ஓரினிய ஈரணிய அமீன்கள். அப்போ reaction with reaction with primary and secondary amines. Primary Amina எப்படி இருக்கும்? ஆர் என்ஹெச் டூ. செகண்டரி அமீனா டெர்சியரி அமீனா அப்படிதானே நமக்கு தெரியும். அதாவது பிரைமரி அமீன் இப்படி இருக்கும், செகண்டரி அமீன் இப்படி இருக்கும், செகண்ட் டெர்சியரி அமீன் இப்படி இருக்கும். நம்ம இந்த ரெண்டு ரியாக்ஷன் பார்க்க போறோம். பிரைமரி அமீன் செகண்டரி அமீன் எப்படி ரியாக்ட் பண்ணுது, என்ன வெளியே போகுது அப்படிங்கிறது நம்ம ரியாக்ஷன் எல்லாமே ரெண்டுமே வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தான் லிபரேட் பண்ணுது. சரியா? பாருங்க, first chloride C H three C O C L. நான் பிரைமரி அமீன் எப்படி எழுதுறேன்னா அமோனியா மாதிரி எழுதுவோம். இப்படி எழுதலாமா? என்ஹெச் டூ ஆர், அதாவது ஆர் என்ஹெச் டூ நான் எப்படி எழுதியிருக்கேன்? பிரைமரி அமீன் எப்படி எழுதியிருக்கேன்? எப்படி எழுதி நான் ஹெச்சிஎல் ரிமூவ் பண்ண முடியும். அப்போ என்ன கிடைக்கும் சொல்லுங்க? We get C H three C O N H R. சரியா? இது வந்து என் ஆல்கைல் அசிட்டமைடு அப்படி சொல்லணும். எப்படி சொல்லணும்னு பேரு என் ஆல்கைல். சரியா? என் ஆல்கைல் அசிட்டமைடு, என் ஆல்கைல் அசிட்டமைடு அப்படிங்கிறத சொல்லணும் பேர். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து இதோட ரியாக்ட் பண்ணுவோம். எக்ஸாம்பிள், அடுத்த எக்ஸாம்பிள் எடுத்து C H three C O C L. இதை நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னு பார்த்தா இப்படி எழுதிக்கணும். சரிங்களா? இப்படி எழுதிட்டு நம்ம என்ன செய்யலாம்? ஹெச்சிஎலோட ரியாக்ட் பண்ணுவோம். ஹெச்சிஎல் வெளியே போயிடும். இல்லை ப்ளஸ் ஹெச்சிஎல் போட்டுக்கணும், ப்ளஸ் ஹெச்சிஎல். ஓகே, இதில் அதே மாதிரி ரியாக்ஷன் எழுதுங்க. We get C H three C O N R two plus என்னது ஹெச்சிஎல். இது இப்படி சொல்லலாமா? என் கமா என் டை ஆல்கைல்னு சொல்லலாமா? N comma N di alkyl அசிட்டமைடுன்னு சொல்லலாமா? டை ஆல்கைல் அசிட்டமைடு அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? ஸோ அப்போ வந்து அப்போ அமோனியாவுடன் எப்படி வினை புரியுது? சரி, அமோனியா அப்புறம் ஓரினி அமீன் பிரைமரி அமீனோட எப்படி ரியாக்ட் பண்ணுது? நான் பிரைமரி அமீனோட எப்படி ரியாக்ட் பண்ணுது, அப்புறம் செகண்டரி அமீனோட எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அதாவது இதில் அசிட்டமைடு கிடைக்கி, இதில் என் ஆல்கைல் அசிட்டமைடு கிடைக்கி, இதில் N comma N di alkyl acetamide கிடைக்கி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒடுக்கம் பார்க்க போறோம். நம்ம அது ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒடுக்கம் ரோசன்மண்ட் ஒடுக்கம் நம்ம போன வீடியோ கிளிப்பே என்ன செஞ்சுட்டோம்? அதை பேரியம் சல்பேட்டில் வைக்கப்பட்டுள்ள பெல்லேடியம் ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ரோசன்மண்ட் ஒடுக்கம் அப்படிங்கிற வேலை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அது ரெண்டாவது ஒருக்க பார்த்துருவோம். ஒடுக்கம் அப்படின்னு சொன்னா ரிடக்ஷன். என்னது ரிடக்ஷன்? ஓகே, ரிடக்ஷன் சொன்னா அங்கே என்னது அப்படின்னு பார்த்தா ரோசன்மண்ட் ரிடக்ஷன், வேற ஒன்றும் கிடையாதுன்னா ரோசன்மண்ட் ரிடக்ஷன். ஓகே, சரி, இப்போ அதில் என்ன உங்களுக்கு தெரியும்? பேரியம் சல்பேட்டில் வைக்கப்பட்டுள்ள பெல்லேடியம் அப்படிதானே? பேரியம் சல்பேட் என்ன ஆக்ட் பண்ணுது? கேட்டலிட்டிக் பாய்சன் அப்படிதானே? பேரியம் சல்பேட் வந்து பெல்லேடியத்துக்கு கேட்டலிட்டிக் பாய்சன் ஆக்ட் பண்ணுது அப்படிங்கிறத போன வீடியோக்களே பார்த்துட்டோம். இப்போ அசிட்டைல் குளோரைடு எடுத்துக்கோம், ப்ளஸ்ஸு ஒடுக்கம். சரியா? ரெண்டு ஹெச் வச்சுக்கோம். விக்கெட் என்னது அப்படின்னு பார்த்தா பெல்லேடியம், பேரியம் சல்பேட்டில் வைக்கப்பட்டுள்ள palladium. Palladium is suspended in barium sulphate. Palladium is suspended in barium sulphate. என்ன கிடைக்கும்? இதை பார்த்தோன்னே தெரியும் என்ன வெளியே போவோம், ஹெச்சிஎல் வெளியே போயிடும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? அசிட்டால்டிஹைடு கிடைக்கும். அப்படிதானே? C H three C double bond O H plus என்னது ஹெச்சிஎல். அப்போ அசிட்டால்டிஹைடு கிடைக்குது. இதே சமயத்தில் நான் லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட்டை வச்சு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் இப்போ இருக்கிறது ஆளுகால் எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ அசிட்டைல் குளோரைடு எடுத்துக்கிட்டு சரியா? இது ஆக்சுவலாக வந்து ரெண்டு ஹைட்ரஜன் சப்ளை பண்ணி வச்சு முதல்ல ஆல்டிஹைடாக மாறிடும். இந்த அசிட்டால்டிஹைடு என்னவா மாறிடும்? ஆசிட்டாக மாறிடும். அப்போ ஆசிட்டா ஆசிட்டை வந்து ரிடக்ஷன் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைச்சிரும்? ஒடுக்கம் தானே. இப்போ ஹெச்சிஎல் வெளியே போய் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆல்டிஹைடு கிடைக்கும். அந்த ஆல்டிஹைடு ஆசிட்டாக இருக்கும். இதை இதை ரெடியூசிங் ஏஜென்ட் போடவும் நமக்கு என்னவா மாறிடும்? ஓரணி alcohol C H three C H two ஓஹெச்ஆ மாறும். இந்த ஹெச்சிஎல் வெளியே போனால் இந்த குரூப் வந்து என்னவா மாறுது? சிஹெச் டூ ஓஹெச்ஆ மாறுது. அப்போ இது பேர் என்ன? எத்தனால். அப்போ நல்லா கவனிக்கணும். இந்த ரியாக்ஷனில் லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடை போட்டு நம்ம acid chloride, அதில் அசிட்டைல் குளோரைடு ஒடுக்கும்போது நமக்கு எத்தில் ஆல்கஹால் தான் கிடைக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தா முதல்ல வந்து அது ஆல்டிஹைடாக மாற்றி அப்புறம் என்ன என்ன பண்ணி இதை ரெடியூஸ் பண்ணுது. ஆல்டிஹைடு நமக்கு தெரியும். ஆல்டிஹைடு என்னவா மாறும்? ஓரணி ஆல்கஹாலாக மாறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரியா? இது வந்து ஒடுக்க வினை அப்படிங்கிறது பேர். ஸோ அப்போ இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அமில குளோரைடுன்னு பார்த்தோம். அந்த அமில குளோரைடில் இங்கே அசிட்டைல் குளோரைடோட தயாரித்தல் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? நீர், நீருடன் வினை பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னது? ஆல்கஹால், அதுலேயும் பர்டிகுலராக எத்தில் ஆல்கஹாலோட ரியாக்ஷன் பார்த்தோம். அப்புறம் அமோனியா பார்த்தோம். அப்புறம் என்னது? ஓரணி அமீன், ஈரணி அமீன் பார்த்தோம். கடைசியாக பார்த்தது வந்து ஒடுக்கம், ஓசமெண்ட் ஒடுக்கம் பார்த்துருக்கோம், லித்தியம் அலுமினியம் ஒடுக்கம் பார்த்துருக்கோம். சரிங்களா? சரி, இதை நன் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்கள், நன்றி.